வணக்கம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திரு திருமதி துஷாந்தன் யோகிதா அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு பவளகாந்தராசா துஷாந்தன் திருமதி யோகிதா சுஷாந்தன் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் அகம் மகிழ்ந்து அன்பு பொங்கி முகம் மலர்ந்து தென்றலின் தாமர வீச்சில் திங்களின் ஒளி ஒத்தடத்தில் நாளில் மணமக்கள் மகிழ்வுடன் வாழ மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகள் கிளையில் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் நன்றி மாதகள் மீடியா வலை ஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள் மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மையடைபவர்கள் மாத்த கலில் வாழும் மக்களே நன்றி